குருவாழ்க, குருவே துணை, குருவே சரணம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். இந்த திருவெண்பாவினுடைய ஞான மெய்ப்பொருளுரையை கேட்பதற்காக வந்திருக்கக்கூடிய அனைத்து உயிர்களுக்கும் ஆன்மாக்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் ஆண்டோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் எங்களது பிரம்மஞான பொற்சபையின் சார்பாக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்து உங்களுடைய ருத்ரசிவதா பேசிக் கொண்டிருக்கின்றோம். திருவாசகம் முழுக்க முழுக்க ஒரு ஞான நூல் தான். அதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அத்தனை பிரம்மஞானிகளும் சரி, ஆதீனத்தில் இருக்கக்கூடிய ஞானிகளும் சரி, இதை ஒத்துக்கொண்ட ஒரு விஷயம்தான். அது பக்திக்காக பாடப்படவில்லை, ஞானத்திற்காக மட்டுமே பாடப்பட்டது. ஆனால் தான் தேவாரத்தின் திருமுறையில் 8வது திருமுறையாக இந்த திருவாசகத்தை வைத்திருக்கின்றார்கள். அதில் ஒரு பதிகம்தான் இந்த திருவெம்பாவை. மார்கழி மாசத்தில் நம்மளுடைய திருவடிகளை திறந்து உயிருக்கான அமுதத்தை சாப்பிட வேண்டும் என்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு ஞான சின்னம், ஞானத்தின் செயல்பாடு, ஞான கர்மா தான் இந்த திருவெம்பாவை பதிகம். இதை மாணிக்கவாசக பெருமான் நாம் அத்தனை பேரும் மார்கழி மாதத்தில் எழுந்து இந்த பிரம்மஞான தவத்தை செய்து இந்த பரிபூர்ணமான அமுதத்தை நம் உயிருக்கு கொடுத்து உயிராற்றலை பெருக்க வேண்டும் என்பதற்காக கொடுத்திருக்கின்றார். நாம் தொடர்ந்து அந்த பாடல்களுடைய ஞானங்களுக்குள் நாம் பயணம் செய்யலாம். இதுவரைக்கும் 7 பாடல்களுக்கு உரை கண்டோம். இப்பொழுது 8வது பாடல், திருவெம்பாவை 8வது பாடல். கோழி சிலம்ப சிலம்பும் குருகு எங்கும், ஏழில் ஏம்ப ஏம்பும் வெண்சங்கு எங்கும், கேளில் பரஞ்சோதி கேளில் பரங்கருணை, கேளில் விழுப்பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ, வாழி ஈது என்ன உறக்கமோ வாய்திறவாய், ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ, ஊதி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனை பாடேலோர் எம்பாவாய். அப்ப 2 திருவடிகளில் இருக்கக்கூடிய அந்த கண்மணி பாவுகளை பார்த்து பாடுவதாக மாணிக்கவாசக பெருமான் இந்த பாடலை அமைத்திருக்கின்றார். பாவை என்று சொல்லக்கூடிய இடமெல்லாம் நம் திருவடிகளை குறிக்கின்ற ஒரு வார்த்தை. திருவடியிடம் மத்தியில் இருக்கின்ற கண்மணி ஆகிய விஷயத்தை தான் அவர் பாவை என்று குறிப்பிடுகிறார். அப்ப அதிகாலை சூரியன் எழுவதற்கு முன்பாகவே கோழி கூவும் இல்லையா, கருங்குயில் கூட கூவும், கருங்குயில் கூட சப்தத்தை எழுப்பும். அந்த நேரத்துல உலகத்தில் இருக்கிற பயிர்களெல்லாம் புத்துணர்ச்சி பெருகும். எதனால் அப்படின்னா, அந்த ஓங்கார நாதம் உலகம் முழுக்க ஒலிக்கின்ற நேரம் அந்த சூரியன் உதிக்கின்ற நேரத்திற்கு முன்பாக இருக்கக்கூடிய நேரம். அந்த சூரியன் உதயத்திற்கு முன்பிலிருந்தே அந்த பறவை இனங்கள் எல்லாம் அந்த சூரியன் உதிக்கின்ற போதே வருகின்ற அமுத காத்தினை சுவாசிச்சு அந்த புத்துணர்ச்சியால் தன்னுடைய சிறகுகளெல்லாம் விரித்து கொண்டு சத்தத்தை எழுப்பிக் கொண்டு அதனுடைய வாய் மூலமாக ஓசைகளை எழுப்பும். கோழியும் அப்படித்தான், கருங்குயிலும் அப்படித்தான்.
அந்த பிரபஞ்சமே நாத வடிவமாக இருக்கிறது. இன்றைக்கு உலகம் சொல்லுகின்ற ஒரு விஞ்ஞானம் சொல்லுகின்ற விஷயம் அதுதான். இன்றைய விஞ்ஞானம் எப்படி இருக்கு? ஒவ்வொரு பொருள்களுமே ஏதோ ஒரு வகை நாதத்தை வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கு. இது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அந்த நாசா விண்வெளி கழகம் சூரியனிடமிருந்து ஒரு நாதம் வருவதாக ஆய்வு பண்ணி 6 மாசத்துக்கு முன்னாடி சூரியனுடைய அந்த நாதத்தை ஒரு சேட்டலைட் அனுப்பி அதை கண்டுபிடிக்கிறாங்க, அதை ரெக்கார்ட் பண்றாங்க. அந்த ஒளி இப்படி இந்த இம் என்ற நாதம் அதில் வருவதாக பார்க்கறாங்க. அது மட்டுமல்லாம ஒவ்வொரு கிரகத்திலையும் ஒவ்வொரு பொருள்களிலுமே இந்த ஒரு நாதம் இருந்துகிட்டே இருக்குதுங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. இத கிட்டத்தட்ட ஒரு 10,000 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம திருமூலருடைய திருமந்திர பாடல்களை சொல்லிட்டு போயிட்டார். ஓங்காரம் அந்த நாதத்துல அந்த பிரபஞ்சமே உண்டாச்சு. அதன் பின்னாடிதான் உலக உயிர்களே இந்த நாதத்தின் அடிப்படையில், ஓங்கார நாதத்தின் அடிப்படையில் உலக உயிர்களே படைக்கப்பட்டதாக அவர் பாடியிருக்கார். இதெல்லாம் ஆதாரப்பூர்வமான விஷயங்கள். அன்றே நம்மளுடைய தமிழராகிய திருமூலர், பூட்டனுக்கும் பூட்டனாகிய திருமூலர் நம்மளுக்காக கொடுத்து போயிருக்கார். அப்படிப்பட்ட அந்த பிரம்ம ஞானத்தினுடைய அடிநாதமாகிய அந்த ஓங்காரம் எழுகின்ற அந்த நேரத்துல நீ தூங்கிட்டு இருக்கலாமா என் பாவியே அப்படின்னு சொல்லி தன்னுடைய திருவடியை பார்த்து கேள்வி கேட்பதாக அமைக்கப்பட்டிருக்கு இந்த பாடல். அப்ப நீ உறங்கினதெல்லாம் போதும், நீ எதுக்கு இன்னும் தூங்கிட்டு இருக்க? திருப்பாற்கடல்ல மகாவிஷ்ணு பள்ளி கொண்டிருக்காரு நினைச்சிட்டு நீயும் தூங்குறியா? அப்படிலாம் தூங்கக்கூடாது. அவர் எப்பொழுதும் அருதுயில தான் இருக்காரு, அவர் தூக்கம் கொள்வது கிடையாது. ஏன்னா அவர் கையில சங்கு சக்கரமும் இருக்கு. இந்த ரெண்டையும் கொடுத்தவர் யாரு? நம்மளுடைய தலைவனாகிய சிவபெருமான் தான். அவரே அதை வைத்துக் கொண்டு சிவத்தின் அம்சமாகவே அவர் வாழ்ந்துட்டு இருக்காரு. எப்பொழுதும் சிவ பூஜை பண்ணிக்கிட்டே இருக்காரு, அரிது இல்லை. அப்ப நாமும் அந்த விஷயத்தை பண்ண வேண்டாமா? அந்த சங்கு சக்கரம் இருக்கக்கூடிய இடமாகிய திருவடியை பற்றி கொண்டு உள்ளே இருக்கக்கூடிய சிவத்தை நாம் காண வேண்டாமா? அதனால் நீ உறங்கியது போதும் பாவையே, பாவைகளே எழுந்திருங்கள். நாம் சிவத்தோடு ஒன்றி இணையக்கூடிய நேரம் இப்பொழுது பொழுது பொழுது கொண்டிருக்கிறது. அதனால் பூபாலங்களை எல்லாம் பாட வேண்டும், இசைக்க வேண்டும், ஓங்காரநாதத்தை எழுப்ப வேண்டும், நாம் உயிரை தட்டி எழுப்ப வேண்டும், நீங்கள் எழுந்து வாருங்கள் சொல்லி பாடுவதாக அமைக்கப்பட்டிருக்கிற ஒரு விஷயம்தான் அது. இதுல குருகு என்ற ஒரு வார்த்தையை வந்து மாணிக்கவாசகர் பயன்படுத்தியிருக்கார். இப்ப பொதுவாகவே பறவைகளுக்கு ஒரு பொதுவான பேர் குருகுன்னு சொல்லுவாங்க. அந்த குருகு எதெல்லாம் சொல்லுவாங்கன்னா நாரை சொல்லுவாங்க, அன்னம் சொல்லுவாங்க. இந்த நாரை அன்னங்களுக்கு குருகுன்ற வார்த்தை இருக்கு. அப்ப ஏழில் அப்படிங்கிற ஒரு வார்த்தைன்னா நீட்சி, எழுவது, எழுதல் அப்படின்ற ஒரு அர்த்தத்தெல்லாம் குடிக்கக்கூடியதாக இருக்கு. அப்ப இறைவனுடைய திருக்கோயில திருப்பள்ளி எழுச்சியானது அமுத காற்றினால் எழுச்சி பெற வேண்டும். அங்க வெண்சங்கினை கொண்டு நம்ம ஓங்காரத்தை ஊதுகின்ற போது நாத ஒளிகள் வெளிப்படும். அப்படி பிரபஞ்சம் முழுக்க நிறைந்திருக்கக்கூடிய அத்தனை ஜீவராசிகளையும் அதனுடைய உயிருக்குள்ள போய் சேர்ந்து அந்த ஓங்கார நாதம் சென்று அடைய வேண்டும். அதற்காக தான் நாதத்தால் தூண்டப்பட்ட அத்தனை உயிர்களும் தன்னுடைய இருப்பு நிலையை விட்டு எழுந்திருந்து சந்தோஷமாக புத்துணர்ச்சியாக இருக்கின்ற நேரம் அந்த அமுது காற்று வருகின்ற அந்த அதிகாலை சூரியன் உதிக்கின்ற நேரத்துக்கு 3 மணி நேரத்துக்கு முன்பாக இருக்கக்கூடிய அந்த நேரம், அதுதான் திருப்பள்ளி எழுச்சிக்கான நேரம்.
அதுக்கு தான் அதுக்கு பேரு திருப்பள்ளி எழுச்சி. எழுந்திருக்கிறது தன்னுடைய திருவடிகள் இருக்கக்கூடிய இறைவன் அமுத காத்தை உண்பதற்காக எழுந்திருக்கக்கூடிய நேரம் அந்த நேரமாக வச்சிருக்காங்க நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாம். அது நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த நேரத்தில் நம்ம கண்களை மூடிட்டு தூங்கிட்டு இருந்தோம்னா நம்ம அந்த அமுத காத்தை உள்ள கொண்டு போய் சேர்க்க முடியாது. அதனால இறைவனுடைய திருப்பள்ளி எழுச்சி என்ற சம்பவம், வைபவம், நிகழ்வு நடக்காம போயிடும். அது நடக்காம போயிட்டா அன்றைக்கு நம்ம உயிருக்கு கொடுக்க வேண்டிய உணவு கொடுக்க முடியாம போயிடும். கோயில்கள்ல அந்த நேரத்துல தெய்வங்களுக்கு நைவேத்தியம் படைப்பது ஒரு மரபு இல்லையா? அந்த சிவாச்சாரியரோ அந்த ஐயரோ அந்த விஷயத்தை அவங்க பண்ணுவாங்க, நைவேத்தியம் படைப்பாங்க இல்லையா? அப்ப அந்த நைவேத்தியம் படைக்காம போயிட்டு இறைவனுக்கான உணவு கொடுக்க முடியாம போயிடும் இல்லையா? அது ஒரு சடங்காக, சமய சடங்காக வச்சிருக்காங்க. காரணம் என்ன? இறைவனுக்கு அவங்க உணவு கொடுக்கறதாக சொல்றாங்க. இறைவனுக்கு நம்மளாம் உணவு கொடுக்க முடியுமா? இறைவன் தான் நமக்கெல்லாம் உணவுகளை கொடுக்கணும். அவர் கொடுக்குற அந்த ஆற்றலை தான் நம்ம உயிரே வாழ்ந்துட்டு இருக்கு. அப்ப அதை என்ன சொல்றாங்கன்னா, அப்படிப்பட்ட ஒரு இறைவன் உங்களுடைய உயிருக்குள்ள வந்து உட்கார்ந்துருக்காரு. அப்ப இறைவனுக்கே நீங்க உணவு கொடுக்கிற அந்த நிகழ்ச்சியை நீங்க எப்படி பண்ணணும்னா, அதிகாலை நேரத்துல அமுதம் வருகின்ற நேரத்துல அந்த அமுத காத்தை தான் நீங்க உணவாக கொடுக்கணும். அதுதான் இறைவனுக்கு நீங்க கொடுக்க வேண்டிய உண்மையான உணவு நைவேத்தியம் என்பது அதுதான். அதை தான் இந்த இடத்துல மாணிக்கவாசகர் பெருமான் சொல்லியிருக்காங்க. இது நல்லா புரிஞ்சுக்கணும். அப்ப சங்கு இந்த இடத்துல எதுக்காக அவங்க சொல்றோம் அப்படின்னா, சங்கு என்பது நம்ம திருவடிகளை குறிப்பதாக சென்ற பாடலே நம்ம விளக்கம் சொல்லியிருக்கோம். அந்த பாடல் சங்கு என்னன்னு அர்த்தம், சங்கில் என்ன வரும்? நாதம் வரும். இடது திருவடி நாதத்தை குறிக்கும், வலது திருவடி ஒளியை குறிக்கும். சவுண்ட் அண்ட் லைட்னு சொல்றோம் இல்லையா? பிரபஞ்சம் எதனால் ஆயிருக்கு? சவுண்ட் அண்ட் லைட்டால் ஆகப்பட்டிருக்கு. அதே மாதிரி தான் நம்ம மனித தேகமும் அந்த சவுண்ட் அண்ட் லைட்டால தான் உருவாக்கி கட்டமைக்கப்பட்டிருக்கு. இந்த சவுண்டு லைட்டு நீங்க எப்ப சரிசமமா வச்சுக்கிட்டு நீங்க உள்ள கடந்து போக முயற்சி பண்ணுங்க, அப்பதான் உங்களோட உயிர் ஆற்றலை உங்களால பார்க்க முடியும், உயிரை உங்களால பார்க்க முடியும். ஆனா நம்ம சவுண்ட் அண்ட் லைட்டு நம்ம எல்லாம் யாரும் ஃபோக்கஸ் பண்றதே கிடையாது. வெளி உலக வாழ்க்கையில தான் ஓடிட்டு இருக்கோம். உள்ளுக்குள்ள ஒரு நாதம் கேட்டுட்டே இருக்கு, உயிர்ல ஒரு நாதம் இருந்துகிட்டே இருக்கு. அந்த நேரத்துல நீங்க கேட்கணும் இல்லையா? அந்த அதிகாலை அமுது காத்து வருகின்ற நேரத்தில் அமைதியாக விழி திறந்து உட்கார்ந்திருந்தா குரு சொல்லிக் கொடுக்கிற அந்த பிரம்மஞான தவத்தை செய்கின்ற பொழுது உங்களுடைய உயிரின் நாதத்தை கேட்கலாம். அந்த நாதத்தை கேட்பதற்கு முன்பாகவே தசவித நாதங்கள் மனிதனுக்குள் கேட்கும் என்பது அத்தனை பிரம்மஞானிகளோட ஆணித்தரமான கருத்து. அத்தனை ஆதித்தமிழ் சித்தர்களும் இதை சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த செயல்பாட்டெல்லாம் நீங்க அடையணும்னா உங்களுக்கு ஒரு உபாயம், ஒரு தந்திரம் உங்களுக்கு தேவைப்படும். அதுதான் பிரம்மஞான தவம் என்ற ஆதித்தமிழர்களுடைய பிரம்மஞான வித்தை. அந்த வித்தையை நீங்க முறைப்படி ஒரு குருவிட்ட போய் நீங்க கத்துக்கணும். கத்துக்கிட்டு அந்த பயிற்சி இது பண்ணா அந்த மார்கழி மாதத்தோட அமுத காத்தை முழுமையாக 100% உங்களை உயிர்களை கொண்டு போய் உங்களால சேர்த்தர முடியும். புரியுதா? அந்த கோழிகள் எப்பொழுது கூவுதையா? மூன்றாவது ஜாமத்தில் கூவுவதாக சொல்லுவாங்க. மூன்றாவது ஜாமத்தில் கூவுன்னாங்க. அது என்ன டைமு? இரவு 12 மணியிலிருந்து விடிகாலம் 3 மணிக்குள்ளாக தான் கூவும். முக்கியமா கோழி கூவுறதுக்கு முன்னாடியே அந்த கருங்குருவி வந்து சத்தம் போட ஆரம்பிச்சோம், கீக்கின்னு சத்தம் போட ஆரம்பிச்சோம். அப்ப இந்த பூமியில பிரபஞ்சத்துல நன்றாக அமைதியாக இருந்து நம்ம திருவடியை திறந்து வைத்து காதை நல்லா திறந்து வைத்து நீங்க கேட்டீங்கன்னா இந்த சத்தத்தை உங்களால் உணர முடியும். இன்றைக்கு கூட பல கிராமங்கள்ல ஒருத்தர் இருப்பார், சங்கு ஊதுறதுக்குன்னு ஒருத்தர் இருப்பார். அவர் பாருங்களேன், நைட்டு 12 மணிக்கு மேல ஒவ்வொரு தெருவா ஒவ்வொரு காடா சங்கு ஊதிக்கிட்டே போவார். மார்கழி மாசத்துல ஊதிட்டு கடைசியா முடியிற நாள்ல வந்து எல்லாத்துக்கும் தட்சணை கொடுக்கணும்னு சொல்லி கேட்பார். கொடுக்கலன்னா அவர் வருத்தப்பட மாட்டார், போயிடுவார். எதுக்காக அதை ஊதுறாரு? உங்க திருவடிகளில் வரக்கூடிய நாதம் மட்டும் அதுவல்ல, உங்களுடைய உயிரின் நாதமே அந்த சங்கின் நாதம் என்பதை சொல்வதற்கு ஒரு இண்டிகேஷன். அப்ப சங்கி நாதத்தை நீங்க கேட்கணும், உங்க உயிருக்குள்ள நீங்க கேட்கணும். அப்ப நீங்க என்ன பண்ணணும்? அந்த நேரத்தில் நீங்க விழித்திருந்து கேட்கணும். தூங்கிட்டா எப்படி கேட்க முடியும் சத்தம்? நீங்க விழித்திருந்தால் அதை கேட்க முடியும், விழித்திருந்தால் இறைவனை பார்க்க முடியும். நாதமும் சரி ஒளியும் சரி, நீங்கள் விழித்திருக்கிறப்ப உங்களை கேட்க முடியும், பார்க்க முடியும். இதை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா இந்த மார்கழி மாசத்துல வரக்கூடிய இந்த திருவெம்பாவை பாடலை சொல்லப்படுற ஞானத்தை புரிஞ்சுக்கிட்டு நீங்க தவத்தை செய்கின்ற பொழுது உங்கள் உயிரை உங்களால் மலர வைக்க முடியும். உங்க உயிரை நேருக்கு நேராக உங்களால் பார்க்க முடியும். அந்த விஷயத்தை தான் நீங்க புரிஞ்சுக்கணும். இதை தான் சிவத்தினுடைய திருவடிகள் அடைகின்ற ஒரு வழிபாடாக அன்புடைமையாக தான் வச்சிருக்காங்க. அதனாலதான் இந்த பாட்டுல ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ அப்படின்னு பாடுறாரு. அப்ப விடிகாலம் 3 மணிலிருந்து 6 மணிக்குள்ளாக அமுது காத்து பூமியில நிறைவா இருக்கு. அப்ப வாய் திற வாய்ன்னு என்ன அர்த்தம்? நம்ம வாயை திறக்கிறது இல்ல, விழியினுடைய வாயை திறக்கணும். விழி திற வாய் தான் வாய் திற வாய். அது வாய் மாதிரியே தானே இருக்கும். பாரு, விழிகள் பாருங்க, ரெண்டு இமையும் வாய் மாதிரியே தான் இருக்கும். அது வாய் திற வாய். கண் வளர் வாய்னா என்ன அர்த்தம்? தூங்கணும்னு அர்த்தம். இந்த மாதிரி வாய் திற வாய்னா உன்னுடைய விழிகளை திறந்து வைத்திருன்னு அர்த்தம். இதுதான் ரொம்ப முக்கியம். அப்ப நம்ம உயிரோடு இருக்கிற அந்த கூட்டுக்குள்ள உயிரோடு இருக்கு, ஆன்ம கூடு இருக்கு. ஆன்ம கூட்டுக்குள்ள உயிரணுக்கள் இருக்கு. அந்த உயிரணுக்கு மத்தியில பேருயிராக இறைவனோட உயிர் இருக்கு. அப்ப அதுக்குள்ள பரமாணுக்கள் நிறைய நிறைஞ்சிருக்கும். அந்த பரமாணுக்கள் எப்படி எந்த தன்மையாக இருக்குன்னா அக்னி கலைகளாக இருக்கும், அக்னி அணுக்களாக இருக்கும். அதனாலதான் இந்த பாட்டுல என்ன சொல்றாரு ஐயா, கேளில் பரஞ்சோதி அப்படின்னு சொல்றாரு. இப்படிப்பட்ட உண்மைகளை எல்லாம் மனித மனங்களுக்கு உயிர்களுக்கு நாம தெரிந்திருக்கணும் என்ற விஷயத்தை அடிப்படையாக வச்சுதான் கருணை என்ற ஒரு விஷயத்தை வந்து இதுல வச்சு பாடுறாரு. கேளில் பரங்கருணை அப்படின்னு சொல்றாரு. பரங்கருணை அர்த்தம் இறைவனுடைய கருணை. அந்த இறைவனுடைய கருணை இருக்கிற பட்சத்துலதான் உயிருக்கான உணவுகள் கரெக்டாக போய் சேரும். நம்ம அதுக்குள்ள இருக்கிற பேருயிராக இறைவனையும் காண முடியும். ஆக திருக்குறளை கூட 989வது குறள் நினைக்கிறேன். ஊழி பெயரினும் தாம் பெயரார் சான்றாண்மைக்கு ஆழி எனப்படுவார். அப்ப ஊழிங்கிறது இந்த உலகம் அழிகின்ற நிலைப்பாட்டை சொல்லக்கூடிய ஒரு விஷயம், ஒரு வார்த்தை.
ஆனா அந்த இடத்துல சிவம் எப்படி ஊழி தாண்டவம் ஆடுவதாகலாம் சொல்லுவாங்க. ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை அப்படின்னு இந்த இடத்துல ஏன் மாணிக்கவாசகர் பாடுறாரு? உலகம் அழிகின்ற நேரம் வந்தாலும் கூட நீங்கள் சரியாக உயிர்க்கான உணவனை கொடுத்து கொண்டு இருந்தால் இந்த இடத்தில் ஊழி தாண்டவமானது ஆனந்த தாண்டவமாக மாறிடும். அப்ப அழிவதற்காக நாம் சுவாசிக்க கூடாது, நாம் உயிர் வாழ்வதற்காக என்றைக்கும் நிலைத்து இந்த பிரபஞ்சத்தில் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நம்ம உயிர் வாழணும். அதுக்கு உண்டான ஒரு உபாயம் என்ன? பிரம்மஞான தவத்தை நீங்கள் செய்வதுதான். இந்த இடத்துல ஏழை அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு இல்லையா? ஏழை பங்காளனையே பாடேலோர் எம்பாவாய். ஏ கூட்டல் ஐ ஏழ், ஏழு கூட்டல் ஐ. ஏழுனா என்ன? சப்தஸ்வரம். 7 சப்தஸ்வரங்கள் இருக்கு. ச ரி க ம ப த நி. இந்த 7 சப்தஸ்வரம் எங்க இருக்குது? ஐ, தமிழ் வரக்கூடிய ஐ. ஐன்னு என்ன அர்த்தம் தெரியுங்களா? சூக்கும கண்களும் தூள கண்களும் சேர்ந்து இருக்கிற ஒரு அமைப்பு. அப்ப இந்த சப்தஸ்வரங்களாகிய இந்த 7 ஆற்றல்களும் உங்களுடைய சூக்கும திருவடிகள்ல உங்களுக்கு மறைஞ்சு இருக்கு. அதை நீங்க பெறணும். இதுல சப்தம் என்ற ஒரு விஷயத்தை ஏன் அந்த இடத்துல எல்லா இடத்துலையுமே போன பாடலையும் சரி இந்த பாடலையும் சரி சங்குன்னு ஒரு விஷயத்த சொல்லி அந்த சப்தத்தை பிரபலப்படுத்துவார் மாணிக்க வாசகர். அதுதான் இந்த பஜனையில நம்ம பாருங்க, ஆண்கள்லாம் பஜனை பாடிட்டு போவாங்க. இந்த ஹார்மோனியம் பொட்டி வச்சுக்கிட்டு இசைச்சுக்கிட்டு வெற்று உடம்போட கீழே வேட்டியை மட்டும் கட்டிக்கிட்டு வீதி வீதியா பாடிட்டு போவாங்க. காரணம் அவங்க என்ன பண்றாங்கன்னா நாதத்தை எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஹார்மோனியம் பெட்டியில பாடல்களை பாடி திருவெம்பாவை மாணிக்கவாசகர் திருவாசக பாடல்களை பாடி பாடி சப்தத்தை எழுப்பிக்கிட்டே போவாங்க. அது எங்க நீங்க பண்ணணும்னா வெளியே அனுப்பாம அந்த சப்தத்தை உள்நோக்கி அனுப்பணும். உயிரில் என்ன நாதம் வருகிறதோ அதே நாதத்தை நீங்களும் சொல்லுகின்ற பொழுது உங்களுடைய வாய் வழியாக சொல்லப்படுற அந்த நாதமும் உங்கள் உயிரில் எழுப்பக்கூடிய அந்த நாதமும் ஒரே ஃப்ரீக்குவன்சியில ஆட் ஆயிடும். அப்ப ஈவன் ஃப்ரீக்குவன்சி அங்க ஆட் ஆகிறப்ப நீங்களும் உயிரும் ஒன்றாக மாறிடுவீங்க. அதனால்தான் ஓங்காரத்தை இந்த நேரத்துல நீங்க ஜபிக்கணும், விழித்திறந்து ஜபிக்கணுங்கிறத தான் இந்த பாடல் ஆணித்தரமாக மாணிக்க வாசக பெருமான் அருளி இருக்கின்றார். அதனால் எல்லோரும் இந்த ஓங்காரத்தை எழுப்பி அமுத உணவை உங்கள் உயிருக்குள் கொடுத்து இறைவனோடு நீங்க ஒளியாக கலந்து பரிபூரண பிரம்மஞானத்தை பெற வேண்டும் என்று பிரம்மஞான பொற்சபையிலிருந்து வேண்டிக் கொண்டு அன்போடு விடைபெறுகின்றோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். பிரம்மஞான பொற்சபையிலிருந்து உங்களுடைய ருத்ரசுவதா. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.